Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை மணிப்பூர் மாநிலத்திலிருந்து நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கிற கெட்ட செய்திகளை தான் இது வரைக்கும் நீங்க அதிகமா கேட்டிருப்பீங்க. நானும் அப்படிதான். மணிப்பூர் மாநிலத்துல நீங்க செய்தியை கேட்டிருக்கிறீங்கன்னா, நேரடியாக இந்த ஃபீல்டுல விசிட் பண்ணும்போது, இங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது, அவங்களுடைய வீடுகளை தேவாலயங்களை சந்திக்கும் போதெல்லாம் மனதளவுல மிகவும் பாதிக்கப்பட்ட பல நாட்கள் சரியா சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல, ரொம்ப மனதளவுல. ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அந்த கேம்ப்ல உணவுக்காக கையேந்தி நிற்பதெல்லாம் பார்க்கும் பொழுது மனதளவுல மிகுந்த ஒரு பாரத்தை அது ஏற்படுத்தினது. அதனால் தொடர்ச்சியாக இந்த இடத்துல வந்து பல பகுதிகளில் மணிப்பூர் மாநிலத்திலே உணவு தேவைகளை அவர்களுக்கு சந்தித்து, அது மாத்திரமல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான புரோட்டீன் ஃபுட்ஸ் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் நம்ம கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சூழ்நிலையிலே மணிப்பூரிலிருந்து ஒரு நல்ல செய்தியை, ஒரு நற்செய்தியை சொல்வதற்காக தான் இந்த வீடியோவை நான் சிஜே ஜீபா பதிவு பண்ணி கொண்டிருக்கிறேன். என்ன செய்தி அது அப்படின்னு சொல்லி கேட்பீங்கன்னு சொன்னால், மணிப்பூர் மாநிலத்துல இரண்டு கம்யூனிட்டி மக்களிடத்துல, அதாவது மெய்த்தி குக்கி இன மக்களிடத்துல ஏற்பட்டிருக்கிற அந்த சண்டை நிமித்தமாக என்ன பண்ணிட்டாங்க, மாத்தி மாத்தி அவர்களுடைய அந்த சண்டையில வீடுகளை வந்து கொளுத்தி எரித்து விட்டார்கள். வீட்டில் இருக்க பொருளை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீடை டெமாலிஷ் பண்ணிட்டாங்கலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டுமல்லாமல் தேவாலயங்கள், குக்கி இன மக்களுடைய தேவாலயங்கள் வந்து இடிக்கப்பட்டு கொளுத்தப்பட்டு அந்த தேவாலயங்களுக்குள்ளாக இருக்கிற பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. சோ இப்ப சொல்ல போற செய்தி தேவாலயத்தை குறித்து தான். அதாவது மணிப்பூர் மாநிலத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற தேவாலயத்துல இரண்டு தேவாலயங்களை குறித்து நான் பேச போகிறேன். அதாவது ஒரு தேவாலயத்தை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவர்கள் முழுவதுமாக கொளுத்தி உள்ள இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு, நல்ல பர்னிச்சர்ஸ், அப்புறம் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் எடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எடுத்து வீட்டுக்கு ஆளாளுக்கு எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதன் பிற்பாடு இளைஞர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உள்ள புகுந்து பெட்ரோல் கெரோசினை ஊத்தி கொளுத்தி அந்த சர்ச்சை ஃபுல்லா டேமேஜ் பண்ணிட்டாங்க. இதே போல அநேக சபைகளை செய்தாங்க. குறிப்பிட்ட ரெண்டு சபைகளிலே இதே போல அநேக காரியங்களை செய்து விட்டாங்க. அப்போ முதலாவது ஒரு சபையில என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா, அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது அங்க சபையில இருந்த சேர்ஸ், நல்ல உட்டன் சேர்ஸ், இந்த மாதிரி உட்டன் சேர்ஸ் வந்து ஒரு லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல வச்சு அவங்க சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. ஆனா நடந்தது என்னன்னா, இந்த சர்ச்ல இருந்து அடுத்த தெருவு தான் அந்த லேடியோடைய ஒரு வீடு இருக்கிறது, அவங்களுடைய வீடு இருக்குது. இந்த சேர் எடுத்துட்டு போனதுல இருந்து அவங்களுக்கு மனதளவுல ஒரு நிம்மதி இல்லாம இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நான் கிறிஸ்டியன் லேடி, நல்லா கவனிக்கணும் நீங்க. சோ மனதளவுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்திருக்கிறாங்க. இப்படி இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில சில நாட்கள் கழித்து தினமும் அவங்களுக்கு மனதுல ஒரு 6-7 மணி ஆன உடனே அவங்களுக்கு வந்து ஒரு காரியம் மைண்ட்ல வருமா, என்னன்னா, நம்ம சேர் எடுத்துட்டு வந்த அந்த சபையில ஆட்கள் நிறைய பேர் கூடி ஆட்கள் நிறைய பேர் கூடி இருந்து கொண்டு இவர்களை குறித்து பேசி கொண்டிருக்கிறதாக இவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. உடனே இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி 2-3 நாள் இவங்க வந்து சாதாரணமா விட்டுருக்கிறாங்க. ஆனால் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் உண்மையாகவே இந்த சர்ச்சில் ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி அப்படி யோசிச்சு கொண்டிருக்கும் போது அன்னைக்கு பர்டிகுலர் டேலையும் குறிப்பிட்ட நேரத்திலே இவங்க சேர் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த சபைக்குள்ளாக அநேக ஆட்கள் கூடி நிற்பதை போன்றதோ அவங்க வந்து ஜெபிக்கிறது போலவும் ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க பார்த்திருக்காங்க. அப்போ இந்த நேரத்துல அந்த சபையில ஆட்கள் கூடுவதற்கு வாய்ப்பே இல்லையே என்று மனதளவு யோசிச்சவங்க அந்த சபைக்கு பக்கத்துல, அந்த தேவாலயத்திற்கு பக்கத்துல இருக்க அவங்களுக்கு தெரிந்த ஒரு வீடுக்கு போன் பண்ணி, இப்ப நீங்க போய் தேவாலயத்திற்குள்ளாக ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த தேவாலயத்திற்கு பக்கத்துல இருக்கிறவங்க, அந்த வீட்டுல இருக்கிறவங்க அந்த தேவாலயத்துக்குள்ள போய் பார்க்கும்போது இல்ல, உள்ள கொளுத்தப்பட்டு கறி கொட்டையா இருக்குது, வெளியே கேட்டை பூட்டு போட்டிருக்கிறாங்க, சோ யாருமே இல்லைன்னு சொன்னோன்னு இந்த லேடிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சி ஆயிட்டு அவங்க கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்னால நிம்மதியா தூங்க முடியல, தினமும் வந்து இரவு நேரத்துல ஆகும்போது அங்க ஆட்கள் இருக்கிறது போல ஒரு சூழ்நிலை, நிம்மதியா என்னால தூங்க முடியல, இந்த சேரை அங்கிருந்து எடுத்துட்டு வந்ததுனாலதான் இப்படி ஏற்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மனதில் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இது ஒன்று. இன்னொரு இடத்துல இதே போல ஒரு சம்பவம், ஒரு தேவாலயத்தை அடித்து நொறுக்கி கொளுத்தி அந்த தேவாலயத்தை முற்றிலுமாக உடைத்து அந்த சிலுவையெல்லாம் எரிச்சிருக்கிறாங்க. சோ இந்த தேவாலயத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தேவாலயத்துல பிரச்சனை பண்ண உங்களுக்கு வந்து 2-3 பேருக்கு ஒரே காரியம் மனதுல வந்திருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், தினமும் இந்த தேவாலயத்திற்குள்ளாக நல்ல அருமையாக கிட்டார்ஸ் எல்லாம் வாசித்து ஆட்கள், அதாவது தேவ தூதர்கள் போன்ற, அவங்களால அது தேவ தூதர்கள் சொல்ல முடியவில்லை, தேவ தூதர்கள் போன்ற ஆட்கள் என்று ஆராதனை செய்வதை கிறிஸ்தவர் அல்லாத ஒரு நபர், அதாவது இந்த தேவாலயத்தை கொளுத்துவதிலும் சேதப்படுத்துவதிலும் மிக முக்கிய பங்கு வகித்த ஒரு 2 கிறிஸ்தவ நபர்களுடைய அவங்களுடைய தரிசனமா அல்லது அவங்களுக்கு எப்படி தோன்றிருக்குன்னு தெரியாது. ஆனால் அவங்க சேதப்படுத்தின அந்த தேவாலயத்துல நிறைய பேர் நின்று கொண்டு பாடல்களை பாடி ஜெபிக்கிறதை இவர்கள் கண்டிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அது எப்படி முடியும்னு சொல்லி அங்க போய் நேரடியா போய் பார்க்கும்போது யாரும் இல்லையா. ஆனால் தினமும் அந்த தேவாலயத்திலே தேவ தூதர்கள், எனக்கு சொல்லும் போதே எனக்கு புல் அரிக்கிறது, தினமும் அந்த தேவாலயத்திலே தேவ தூதர்களை போன்ற ஆட்கள் நின்று ஆராதிக்கிறதை நாங்கள் காண்கிறோம் என்று சொல்லி கிறிஸ்தவ அல்லாத சபைகளை சேதப்படுத்தின மக்கள்கள் சாட்சி சொல்ல இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது இப்போ இது நடந்தது இந்த ஒரு வாரத்திலே நடந்து கொண்டிருக்கிற சம்பவம். அதாவது இந்த வீடியோவை 21/8/2023 ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். சோ இன்னிலிருந்து ஒரு வாரத்திற்குள்ளாக நடக்கிற சம்பவம். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டிலே, கேரளாவிலே, ஆந்திராவிலே, இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து மணிப்பூர் தேசத்திற்காக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. மணிப்பூர் மாநிலத்திலே கிறிஸ்தவர்களை, கிறிஸ்தவ தேவாலயங்களை தாக்கினவர்களை சந்திப்பதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த ஜெபத்தின் பலன்தான் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதனால் தொடர்ந்து நீங்கள் விடாமல் மணிப்பூர் மாநிலத்திலே சபைகளை சேதப்படுத்திய, கிறிஸ்தவர்களை சேதப்படுத்திய மக்களை கர்த்தர் சந்திக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள். அவர்களுக்கு கர்த்தர் தரிசனமாகும் பொழுது, இந்த போன்ற காட்சிகளை அவர் பார்க்கும் பொழுது நிச்சயம் கிறிஸ்துவை, இயேசுவை அவர்கள் தேவன் என்று அறிந்து கொண்டு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எப்படி சவுல் பவுலாக மாறினாரோ அதே போன்று இந்த மணிப்பூர் மாநிலத்திலிருந்து பல பவுல்கள் எழும்பி தேசத்தை கலக்குகிற, உலகத்தை கலக்குகிற கிறிஸ்தவர்களாக எழும்ப வேண்டும் என்று தொடர்ந்து நீங்கள் மணிப்பூர் மாநிலத்திற்காக உபவாசித்து கதறி அழுது நீங்கள் ஜெபிக்குமாறு இந்த வீடியோ வழியாக உங்களை நான் என்கரேஜ் பண்ணுகிறேன். நிறைய பேர் வீடுகளை இழந்திருக்கிறாங்க, சொத்துக்களை இழந்திருக்கிறாங்க, அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் இழந்திருக்கிறாங்க. இதற்காக எல்லாம் நீங்க ஜெபிங்க. மணிப்பூர் மாநிலம் இயேசுவை அறிய வேண்டும், இயேசுவை அறிய வேண்டும் என்ற ஒரே வைராக்கியத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த மாநிலத்திலே பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து எனக்காகவும் இந்த மணிப்பூர் மாநிலத்தில் பல பகுதிகளிலே உயிரை பணைய வைத்து சென்று ஊழியம் செய்து கொண்டிருக்கிற சூழ்நிலை எனக்காகவும், நான் சென்னையிலே விட்டு இங்கு வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். சென்னையில் இருக்கிற என்னுடைய குடும்பத்திற்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிப்பார் என்று மனதார நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். God bless you.